உங்கள் வாழ்க்கை ஒரு சாட்சியான வாழ்க்கை, உங்கள் வாழ்க்கை ஆண்டவருடைய அடையாளமாக ஆதாரமாக இருக்கிற ஒரு வாழ்க்கை அநேகருக்கு என்ன ஆயிரும்? புரோஜனமாயிரும். நீங்களும் நானும் வாழ்கிற வாழ்க்கை தான் அநேகரை நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஆதாயப்படுத்த போகிறோம். அது மட்டும் இல்லை, ஆதாயப்படுத்துறது இன்னொரு காரியம். இன்றைக்கி நீங்கள் போய் வெளியில் போய் சுவிசேஷம் சொல்லுவோம், என்னது சூழ்நிலை இருக்கும், சுவிசேஷம் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆமா இல்லையா? ஆனால் நம்ம நல்ல நோக்கத்தில் போய் சொன்னாலும் இன்றைக்கி அது என்ன ஆகுது? ராங்கான ஒரு எண்ணத்துக்குள்ளே போயிடுது, நம்ம மதம் மாற்றுறோம் அப்படின்னு சொல்லி. ஓகே, ஆனால் உங்கள் வாழ்க்கையை அது கிறிஸ்தவ வாழ்க்கையாக காட்சியளிக்கும் பொழுது அதுக்கு யாரும் என்ன செய்ய முடியாது, தடை செய்ய முடியாது. புரியுதா? நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, உங்கள் வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கையாக வாழ்கிற அந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும்னா, அங்கே தேவனுடைய வல்லமை வெளிப்படும் பொழுது, இப்போ நான் சொன்னேன்ல, வெளியில் அநேகர் காத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சொல்ற உதாரணத்துக்கு இந்த சபையில் ஒரு மரித்த ஒரு மனுஷனை உயிரோடு எழுப்பிட்டா வச்சுங்களேன், என்ன ஆயிரும்? வெளியில் இருக்கிறவங்களுக்கு தகவல் போயிடும். ஆமா இல்லையா? போயிருமா இல்லையா? உங்கள் வாழ்க்கை ஒரு சாட்சியான வாழ்க்கை, உங்கள் வாழ்க்கை ஆண்டவருடைய அடையாளமாக ஆதாரமாக இருக்கிற ஒரு வாழ்க்கை அநேகருக்கு என்ன ஆயிரும்? புரோஜனமாயிரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Yeah.